D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Chennai கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் பல்கலைக்கழகத்திற்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத வெளிநபர் ஒருவர் சுவரேறி குதித்து உள்ளே வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் மாணவர் ஒருவருடன் இருந்த மாணவியை மிரட்டி வன்கொடுமை செய்துள்ளார். அதை வீடியோவாகவும் பதிவு செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஞானசேகரன் என்பவர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து மாணவர் அமைப்பினரும் அரசியல் கட்சிகளும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். மாணவ மாணவிகள் பாதுகாப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அறிவுறுத்தினார். தற்போது அவர்களுடைய பாதுகாப்பிற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வந்த தேசிய மகளிர் ஆணையம் அங்குள்ள மாணவ மாணவிகளிடம் விசாரணை நடத்தினர். சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய இழப்பீடு வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தன் கைப்பட எழுதியுள்ள கடிதத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் குற்றங்களைக் கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கு ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே. அதற்காகவே இந்த கடிதம். ஒரு அண்ணனாகவும் அரணாகவும் எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம். அதற்கனை உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் ஊடகம் மற்றும் தகவல் தொடர்பு பிரிவு ஆலோசகராக இருக்கும் திருஞான சம்பந்தம் என்பவர் ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்து பேசவுள்ளார் என குறிப்பிடப்பட்டது. அதன்படி ஆளுநரை சந்தித்த விஜய் இந்த விவகாரம் குறித்து மனு அளித்துள்ளார். இந்த சந்திப்பில் ஆளுநரிடம் விஜய் முப்பது நிமிடங்கள் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஆளுநரிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.